Makkal Naatkaati நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தமிழ் மாதமாகிய ஆனி மாதத்தின் சிறப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய Makkal Naatkaati யூடியூப் சேனலை ஒன்று ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. இது உங்கள் Makkal Naatkaati, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். உத்திராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி. இது தேவர்களின் மாலை பொழுது என்கிறது சாஸ்திரம். மேலும் ஆனி மாதம் இளவேனிற் காலம், கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும். இம்மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம் நிகழ்வு ஆனி மாதத்தில் தான் நடந்துள்ளது. ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று மாலை வேளையில் சிவலாலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதே போன்று வைணவ திருத்தலங்களில் முதன்மையான ஸ்ரீ ரங்கம் திருத்தலத்தில் ஆனி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படும் ஜேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். சில கோவில்களில் ஆனி பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு அன்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கூடை கூடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பார்கள். பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். இதே போன்று திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்று ஸ்ரீ தாயுமானவர் சாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி மாங்கனி திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமி அன்று சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவச் சிலையையும் தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாம்பழங்களை கூடை கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பார்கள். தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியொட்டி தெப்பத் திருவிழா நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்பத் திருவிழா நடைபெறும். இது போல இன்னும் நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம Makkal Naatkaati யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க.